கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாயிருக்கிறேன்.
மனந்தளராமல் ஜெபியுங்கள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? பிரியமானவர்களே, வேதத்திலே ஒரு நகரிலே நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். அன்பானவர்களே, ஒரு நேர்மையற்ற நடுவரே இவ்வாறு செய்தார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது அவர்களுக்கு இறைவன் நீதி வழங்காமல் இருப்பாரா? நிச்சயம் நீதி வழங்குவார். நாமும் அநேக நேரங்களில் நினைக்கிறோம், என்னுடைய வழக்கில் எனக்கு நியாயம் இல்லையே, என் வேலையில் எனக்கு நியாயம் இல்லையே என்று கலங்கலாம். இறைவனை நோக்கி பாருங்கள். அவர் ஒருவரே நீதியுள்ள நியாயாதிபதி. அவரே நமக்கு நியாயம் செய்பவர். எனவே எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும், யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் இடைவிடாது அதற்காக ஜெபியுங்கள். உங்களின் முழங்கால் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் மனந்தளராமல் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.